Welcome to Harishhome channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு உளுந்து தேவையில்லை, நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவே போதுங்க. சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா செஞ்சிடலாம். இது கூட போண்டா, தேங்காய் சட்னி, சூப்பரான டீ, இது வ சூப்பரான காம்பினேஷனுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸே ஃபுல்லாயிரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கேரட், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இட்லி மாவில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது கூட கலந்து வச்சுருங்க. தேவைக்கேற்ப உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இதையும் நல்லா ஒன்றோட ஒன்றா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஆனால் இந்த மாதிரி நல்லா மாவை கேரட்டு எல்லாமே உள்ளே அழுத்தி விழுகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காயட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை போண்டாவை போட்டு எடுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போண்டாவையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஒன் சைடு வெந்து வந்துட்டுருக்கு. இதை மறுபடியும் ஒன்றோட ஒன்றா திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா போண்டாவை நல்லா வேக விடுங்க. பாருங்கள், சூப்பரான க்ரன்ச்சியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம உளுந்து அரைக்காமலே வீட்டிலே போண்டா டக்குன்னு செஞ்சாச்சுங்க. பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். மீதி உள்ள மாவை நான் போட்டு எடுத்துட்டேன். இதுக்கு தேங்காய் சட்னி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் டீ. ஈவினிங் ஸ்நாக்ஸே ஃபுல்லாயிருங்க. பாருங்கள், நான் உடச்சி கூட காட்டுறேன் பாருங்கள். சூப்பராகவே இருக்குது, கிரப்ஸியாக இருக்குது பாருங்கள். உளுந்த வடை மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னியோட. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.